அனைவருக்கும் வணக்கம். T N P S C group four, group two மற்றும் அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கு இப்போ நம்ம பார்க்க வேண்டியது யூனிட் த்ரீ. டிஎன்பிஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிட்ட புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் யூனிட் மூணு அலகு மூணில் ஹிஸ்ட்ரி அந்த தலைப்பில் பதினஞ்சு கேள்விகள் கேட்க போகிறாங்க. அந்த பதினஞ்சு கேள்விகளில் ஒரு முக்கியமான தலைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா மராத்தியர். இந்த மராத்தியரை வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா முக்கியமான ஆண்டுகள் மட்டும் சொல்ல போகிறேன். அந்த முக்கியமான ஆண்டுகளுக்குள்ளே என்ன கதைகள் இருக்குது, என்னென்ன நிகழ்வுகள் இருக்குதுன்னு உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். மராத்தியர் தொடர்பாக மொத்தம் மூணு வீடியோ வரும். இதுதான் அது ஃபஸ்ட்டு வீடியோ, நல்லா கவனமாக பார்க்கணும். ரொம்ப முக்கியமான கேள்வி. இல்லை சார் எனக்கு செவன்த் ஸ்டாண்டர்டும் லெவன்த் ஸ்டாண்டர்டும் படித்து முடிச்சிட்டேன், எனக்கு ஓரளவு ரிவிஷன் மட்டும் விட்டால் போதும்னா அதுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை சார் நான் ஸ்டார்டிங்லேருந்தே படிக்க போகிறேனாலும் அதுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போகலாமா? மராத்தியர்களின் முக்கிய வினாக்கள். மராத்தியரோட முக்கியமான வினாக்கள் யூனிட் த்ரீயில் பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வரும். அதில் மராத்தியிலேருந்து குரூப் ஃபோர்க்கோ குரூப் டூக்கோ மினிமம் ரெண்டு கொஸ்டின்ஸ் வரும். ஸ்டேட்மெண்ட்டாக வச்சு வரும் அல்லது ஒன் லைனாக வரும். இப்போ யார் இந்த மராத்திய பேரரசு? தக்கான பகுதியை ஆண்டவங்க தான் இந்த மராத்தியர். இப்போ இருக்க மகாராஷ்டிரா பகுதியை இந்த மராத்தியர்கள் பார்த்தீங்கன்னா அதோட பேசிக்ஸ் ஃபஸ்ட்டு அதை தொடங்கி வச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாஜி போன்ஸ்லே மற்றும் அவருக்கு நெருக்கமான ஒரு சில நபர்கள் தான். அதில் ஷாஜி போன்ஸ்லே வந்து யார் அப்படின்னா பீஜப்பூர் மற்றும் அகமது நகர் ஆகியவற்றில் அரசு அதிகாரியாக வேலை செஞ்சவர். அவர் முகலாய பேரரசுக்கு எதிராக ஒரு சில கிளர்ச்சியில் ஈடுபட்டு மராத்திய பேரரசை உருவாக்க ஆரம்பிக்கிறார். புரியுதுங்களா? இந்த ஷாஜி பான்ஸ்லே மற்றும் சிஜாபாய் இவங்களுக்கு மகனாக பிறக்கிறாரு இந்த சிவாஜி அவர்கள். சிவாஜி மிகப்பெரிய பேரரசை உருவாக்குறாரு மராத்தியருக்காக. அப்போ எந்த வருஷம் சிவாஜி பிறக்கிறாரு? ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு சிவனேரி கோட்டையில் பிறக்கிறாரு. முதல் பாயிண்ட்டு. அப்போ சிவாஜி எப்போ பிறக்கிறார் அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு சிவனேரி கோட்டையில் பிறக்கிறாரு. இந்த மராத்தியர்கள் வந்து பார்த்திங்கன்னா கோட்டைகளை தான் தெய்வமாக மதித்து வழிபடுவாங்க. ரொம்ப ஒரு முக்கியமான அது ஒரு பாயிண்ட்டு. இந்த சிவாஜி வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா மொதல் ஒரு ரெண்டு கொஸ்டின்ஸை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். சிவாஜி வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா முறைசாரா போர், அதாவது கொரில்லா போர் முறையின் தந்தை அப்படின்னு ஒரு வார்த்தையை கொடுக்குறாங்க. எதுக்கு அப்படின்னா இந்த தக்கான பீடபூமி வந்து மேடு பள்ளம் மலைகள் அதிகமாக இருக்கும். அப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னா சண்டை செஞ்சுக்கிட்டே பாதி இந்த போர் நடந்துகிட்டு இருக்கும்போதே திருதுப்புன்னு ஒளிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து தாக்குவாங்க. ஒளிந்திருந்து தாக்குதல், அதுக்கு தான் கொரில்லா போர் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் அந்த யுக்தியை கையாண்டு அதில் மிகப்பெரிய வெற்றி பெற்றது யாருன்னா சிவாஜி அவர்கள் தான். ரொம்ப ஒரு முக்கியமான அது ஒரு பாயிண்ட்டு. அப்போ கொரில்லா போர் முறையின் தந்தையார் அப்படின்னா சிவாஜி அவர்கள். இப்போ அவர் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு சிவனேரி கோட்டையில் பிறக்கிறாரு. சிஜாபாய் சிறு வயதிலிருந்தே சிவாஜி அவர்களுக்கு மகாபாரதம் ராமாயண கதையை சொல்லி தான் வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இவருடைய ஆன்மீக குருக்கள் யார் யாருன்னா துக்காராம், ஏக்தாஸு, ராம்தாஸ் இவங்கெல்லாம் வர்றாங்க. இவரோட அரசியல் குரு, அதான் ரொம்ப முக்கியமான கேள்வி, தாதாஜி கொண்டதேவ். அவர் தான் இவருக்கு நிர்வாகத்தை பற்றி சொல்லிக் கொடுக்குறாரு, வாழ்வீச்சு போர்க்கலை பற்றி சொல்லிக் கொடுக்குறாரு, குதிரை ஏற்றத்தை பற்றி சொல்லிக் கொடுக்குறாரு, போர் முறைகளை பற்றி அனைத்துமே தாதாஜி கொண்டதேவ் தான் சொல்லித்தராங்க. அப்போ உங்களுக்கு ஒன் லைனாக சொல்லிடுறேன். சிவாஜியோட ஆன்மீக குரு யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா குரு ராம்தாஸ், ஒரே லைனு. அதுக்கப்புறம் தான் துக்காராம். அரசியல் குரு யாருன்னா தாதாஜி கொண்டதேவ். முடிஞ்சு போச்சு. இந்த ரெண்டு பாயிண்ட்டை மட்டும் மறந்துடாதீங்க, சிவாஜி மட்டும். புரியுதுங்களா? சரி, தாதாஜி கொண்டதேவ் வந்து போர் முறையை சொல்லி கொடுத்துட்டாரு, அரசியலை சொல்லி கொடுத்துட்டாரு. அப்போ சிவாஜியோட முதல் போர் எந்த பகுதியை சிவாஜி கைப்பற்றார்? இதுதான் முதல் பாயிண்ட்டு, கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சிவாஜி தன்னோட பதினெட்டு வயதை நிறைவு செய்யும் போது கோண்டுவானா கோட்டையை கைப்பற்றார். அதான் அவர் எடுக்கிற முதல் போர். அப்போ சிவாஜி எந்த ஆண்டு கோல்வானா கோட்டையை கோல்கொண்டா கோட்டையை அட்டாக் பண்ணுறாரு அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி அஞ்சு, தன்னோட பதினெட்டாவது வயதில் பதினாறு நாற்பத்தஞ்சில் கோண்டுவானா கோட்டையை கைப்பற்றாரு. இதுதான் முதல் பாயிண்ட்டு, ஞாபகம் வச்சுக்கணும். அதில் இருந்து ஒவ்வொரு நிகழ்வையும் நம்ம இங்கே வினாக்கள் வடிவில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சிவாஜி கண்டிப்பாக கேள்விகள் வரும். இவரோட அமைச்சரவை பேர் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டப்பிரதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்டப்பிரதான்னா எட்டு அமைச்சர்கள்னு அர்த்தம். அஷ்டம்னா எட்டு. அப்போ சிவாஜியோட அமைச்சரவை எப்படி கூப்பிட்றாங்க? அஷ்டப்பிரதான் அப்படின்னு கூப்பிட்றாங்க, ஞாபகம் வச்சுக்கணும். சிவாஜிக்கு அப்புறம் யார் ஆட்சிக்கு வரானா சாம்பாஜி வராரு. அதுக்கடுத்து ஷாகு மகாராஜா வராங்க. அப்போ சிவாஜியோட பையன் யாருன்னா சாம்பாஜி, சாம்பாஜியோட பையன் தான் ஷாகு மகாராஜா, ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ சிவாஜியோட மகன் சாம்பாஜி, சிவாஜியோட பேரன் ஷாகு மகாராஜா, ஞாபகம் வச்சுக்கணும். இவங்க வளர்ந்து வரும்போது முகலாய பேரரசுக்கும் இவங்களுக்கும் ஒரு மோதல் வருது. அதை கொஞ்சம் பின்னோக்கி தெளிவாக சொல்கிறேன். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த ஷாஜு பான்ஸ்லே வந்து பீஜப்பூர் அகமது நகரில் அரசு அதிகாரியாக வேலை செஞ்சுட்டு இருந்தார் அப்படின்னு. அது எந்த முகலாய மன்னர் ஆட்சி காலத்தில் அப்படின்னா ஷாஜகான் ஆட்சி காலத்தில். அப்போ ஷாஜகானுக்கு அப்புறம் யார் வர்றாங்க அப்படின்னா அவுரங்கசீப் தான் வராங்க. அப்போ சிவாஜிக்கும் அவுரங்கசீப்புக்கு தான் இங்கே பிரச்சனை நடக்குது, புரியுதுங்களா? ஏன்னா அவ்வளோ பெரிய டெல்லி பேரரசு ஆண்ட அவுரங்கசீப்புக்கு சிவாஜியோட எழுச்சி வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. அது எப்படிலாம் என்னென்ன போர் மூலியமாக அதை கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்றதான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். சிவாஜி பிறந்த வருஷம், சிவாஜி பிறந்த ஆண்டு ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு, சிவனேரி கோட்டை, ஷாஜி பான்சில் சிஜாபாய் அவர்களுக்கு மகனாக பிறக்கிறாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சிவாஜி தன்னோட பதினெட்டாவது வயதில் கோண்டுவானா கோட்டையை கைப்பற்றாரு ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி அஞ்சு.
தெளிவாக சொல்லிட்டேன். இந்த போர்க்கலையை சொல்லிக் கொடுத்தது யாருன்னா தாதாஜி கொண்டதேவ். அவருடைய ஆணைக்கிடங்க தான் தன்னோட முதல் அட்டாக் ஆரம்பித்து முதல் கோட்டையை எதை பிடிக்கிறாரு? கோண்டுவானா கோட்டையை கைப்பற்றுதல் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி அஞ்சு ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி அஞ்சு. அதுக்கு அடுத்த வருஷம் தோர்னா கோட்டையை கைப்பற்றுதல் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறு. தோர்னா கோட்டையை கைப்பற்றுதல் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறு. ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ மூணு விஷயம். ஃபஸ்ட்டு வருஷத்தை ஞாபகம் வைங்க, வருஷத்தை வச்சு தான் கேள்விகள் வரும். இதுக்கு அடுத்த ஒரு வீடியோ ஒன் ஒன் லைனர் எல்லாமே உங்களுக்கு வரும். சிவாஜி ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் வரும். இங்கே கேள்வி அப்படி தான் வரும், ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ தோர்னா கோட்டையை கைப்பற்றிய வருடம் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறு. அடுத்து சிவாஜியின் பாதுகாவலர் தாதாஜி கொண்டதேவ் மறைவு ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஒம்பது. ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தொம்போதில் தான் சிவாஜியோட அரசியல் குரு மற்றும் பாதுகாவலராக இருந்த தாதாஜி கொண்டதேவ் மறைகிறாரு. இதுக்கப்புறம் தான் சிவாஜி சுதந்திரமாக செயல்பட ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் தான் சிவாஜி என்ன செய்கிறாரு? சுதந்திரமாக செயல்பட ஆரம்பிக்கிறாரு. பீஜப்பூர் போன்ற பெரிய பெரிய பேரரசோட சண்டை செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ஜாவாலியை ஆண்ட சந்திரராவ் மோர் என்ற மராத்திய மன்னரிடமிருந்து அந்த பகுதியை கைப்பற்றாரு. எந்த வருஷம்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஆறு. அப்போ சின்ன சின்ன குட்டி குட்டியாக இருந்த மராத்திய மன்னர்களை, சிறுநில மன்னர்களை தான் கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வந்தது தான் இந்த இன்சிடெண்ட்டு. ஏன் இதை ரொம்ப முக்கியம் அப்படின்றனா, அது வரைக்கும் சின்ன சின்ன கோட்டைகளாக பிடிச்சிட்டு இருந்தவர் ஒட்டுமொத்த மராசிய மராத்திய பேரரசை உருவாக்க இது ஒரு காரணமாக மாறுச்சு. அப்போ ஜாவலியை சந்திர ராவ் மோர் என்பவரிடமிருந்து எந்த ஆண்டு கைப்பற்றார் அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஞாபகம் வச்சுக்கணும். இதான் கொஞ்சம் கொஞ்சமாக எமர்ஜர் ஆறாரு சிவாஜி. அடுத்து இப்போ பீஜப்பூர் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா? அப்போ பீஜப்பூர் சுல்தான் அப்சல் கானை அனுப்பி சிவாஜியை போரில் தோக்கடிக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அப்சல் கானை சிவாஜி கொன்றாரு புலி நகத்தால். அதுதான் இங்கே வருது. அப்சல் கான் சிவாஜியை கொல்லப்பட்ட ஆண்டு, அப்சல் கான் சிவாஜியால் கொல்லப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒம்பது. அப்போ அட்டாக்கு, ஃபஸ்ட்டு அட்டாக்கு. அப்போ பீஜப்பூர் சுல்தான்கிட்ட அனுப்பப்பட்ட அப்சல் கான் சிவாஜியால் எப்படி கொல்லப்படுறார் அப்படின்னா அது மிகப்பெரிய கதை, அது இருக்கட்டும். வருஷம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒம்பது, பதினாறு ஐம்பத்தொம்போது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். திருப்பி ஒரு ரீகால் பண்ணுறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. சிவாஜி பிறந்த வருஷம் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு, கோண்டுவானா கோட்டை கைப்பற்றுதல் ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தஞ்சு, தோர்னா கோட்டை ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறு, அவரோட பாதுகாவலர் தாதாஜி கொண்டதேவ மறைவு பதினாறு நாற்பத்தொம்போது, ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஒம்பது, ஜாவாலியை கைப்பற்றுதல் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஆறு, பதினாறு ஐம்பத்தாறு, அப்சல் கான் கொலை செய்யப்படுதல் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தொம்போது. இந்த அப்சல் கான் தான் இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு வருவார். என்னென்னா, அந்த மலை எலியை கயிறால் கட்டி இழுத்து வருவேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை மறந்துடாதீங்க.
மலை எலின்னு யாரை குறிப்பிட்றாங்க அப்படின்னா சிவாஜியை குறிப்பிட்றாங்க. ஏன்னா மலைக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறாங்களா, அதனால் அந்த மலை எலியை கயிறால் கட்டி இழுத்து வருவேன்னு அப்சல் கான் ஒரு சூளுரையை சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் விளைவு வந்து வேறு மாதிரி இருக்குது. அப்போ அப்சல் கான் சிவாஜியால் கொலை செய்யப்படுகிறார் பதினாறு ஐம்பத்தி ஒம்பது. ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப முக்கியமான ஒரு வருஷம். இதெல்லாம் பொறுத்துகளையும் கேட்கலாம், கீழ்கண்டவற்றில் எது தவறானதுன்னு கேட்கலாம், அல்லது கால வரிசைப்படி எது முன்னாடி எது பின்னாடின்னு சொல்லி உங்களை வந்து பொறுத்துக்க சொல்லலாம். ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து செயிஸ்டகானை சிவாஜி காயப்படுத்தி துரத்தி எடுத்தல். யார் இந்த செயிஸ்டகான்? அப்சல் கானை போட்டு தள்ளிட்டாங்க பதினாறு ஐம்பத்தொம்போதில். அப்போ இந்த செயிஸ்டகான்றது யார் அப்படின்னா அவுரங்கசீப்போட மாமனார், முகலாய தளபதி, முகலாய பேரரசோட படைத்தளபதி. இவர் சிவாஜியை பயமுறுத்த ட்ரை பண்ணுறாங்க ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி மூணில். ஆனால் சிவாஜி வந்து என்ன செய்கிறாரு? செயிஸ்டகானை பயமுறுத்தி காயப்படுத்தி துரத்தி அடிச்சிடுறாரு. அப்போ மராத்திய பேரரசு அவுரங்கசீப் மேற்கொண்ட ஒரு முயற்சி வந்து என்ன செய்யுது? தோல்வி அடையுது. அப்போ இவரோட படை வலிமையை புரிஞ்சுக்கிறார். ஏன் இவருக்கு மிகப்பெரிய பட வலிமை இருக்குது அப்படின்னா, சிவாஜி வந்து பார்த்தீங்கன்னா மாவலி மாவலி என்ற மிகப்பெரிய காலால் படையை கொண்டவர், குதிரை படையை கொண்டவங்க. அவங்ககிட்ட முன்னாடி வந்து இவங்க கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க பழங்குடியினர், அவங்களோட எனர்ஜிக்கு முன்னாடி முகலாய பேரரசால் நிற்க முடியல. அதனால செயிஸ்டகான் காயமுற்று துரத்தி அடிக்கப்படுறாரு. பதினாறு அறுபத்தி மூணு ஞாபகம் வச்சுக்கணும். பதினாறு அறுபத்தி மூணு இந்த அட்டாக்கை ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் தான் சிவாஜி மு முகலாய பேரரசுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக மாறுற அந்த வருஷம்லாம் பின்னாடி தான் வருது. அப்போ செயிஸ்டகானை சிவாஜி காயப்படுத்தி துரத்தி அடித்தல் ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி மூணு. அடுத்து முகலாய பேரரசில் மேற்கு கடற்கரையில் இருக்க முக்கியமான துறைமுகம், அதிகமான இன்கம் எதில் கிடைக்குதுன்னா சூரத்துக்குள்ளே தான். அந்த சூரத்தை அட்டாக் பண்ணுறாரு சிவாஜி முத முறையாக. அப்போ சூரத் நகர் சூறையாடுதல் யாரால்? சிவாஜியால். எந்த வருஷம்? ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு. அது முகலாய பேரரசுனால அவுரங்கசீப்பால் தவிர்க்கவே முடியல. அப்போ அது வரைக்கும் இந்த அட்டாக்கை நடத்தாமல் சிவாஜி ஏன் இவ்வளோ பெரிய அட்டாக்கை நடத்துகிறாருன்னா அவரை பயமுறுத்தி பார்த்தனால அதுக்கு ஒரு ரிவென்ஸாக எங்கே எடுக்கிறாங்க. அப்போ சூரத் நகர் மேற்கு கடற்கரையில் சிவாஜியால் கைப்பற்றப்படுதல், சூறையாடுறாங்க. அது எந்த வருஷம் அப்படின்னா பதினாறு அறுபத்தி நாலு, ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தான் புரந்தர் உடன்படிக்கை வருது. புரந்தர் உடன்படிக்கை ஏன் அப்படின்னா இப்போ பீஜப்பூர் சுல்தான்ட்ட இருக்க பகுதியை பிடிச்சாச்சு, சூரத் நகரை கொள்ளையடிச்சாச்சு. அப்போ மிகப்பெரிய இழப்பு பீஜப்பூர் சுல்தானுக்கு இருக்குது, முகலாய பேரரசான அவுரங்கசீப்புக்கு இருக்குது. அப்போ அவுரங்கசீப் தோத்துட்டாரு, மறுபடியும் ஜெயிக்கணும். அதுக்காக ராஜா ஜெய்சிங் அப்படின்ற ஒரு ராஜபுத்திர மன்னரை சிவாஜியோட சண்டை போட அனுப்புகிறாங்க. ஞாபகம் வச்சுக்கணும். ராஜபுத்திர மன்னரான ராஜா ஜெய்சிங் அனுப்புகிறாங்க. ராஜபுத்திர மன்னரை அனுப்புனது யார்? அவுரங்கசீப். யாரோட சண்டை போட? சிவாஜியோட. அந்த போர் நடைபெறுது. நடைபெற்ற போதே சிவாஜி தோத்துடுறாங்க. சிவாஜி தோத்ததுனால அங்கே ஒரு உடன்படிக்கை மேற்கொள்ளப்படுது. என்னென்னா, இது வரைக்கும் நான் கைப்பற்றின பீஜப்பூர் கோட்டை எல்லாமே சூரத் நகரில் கை கொள்ளையடித்த எல்லா பொருளையுமே நான் திருப்பி கொடுத்துட்றேன். ஆனால் சிவாஜி மான்சப்தாரா மாறணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறார். மம்சப்தாரா மாறணும் அப்படின்னு என்னென்னா, முகலாயருக்காக வரி வசூல் செய்யும் ஒரு உரிமையை நீங்கள் எனக்கு கொடுங்க அப்படின்னு முகலாய பேரரசான அவுரங்கசீப்கிட்ட கேட்குறாரு சிவாஜி. அதான் அந்த உடன்படிக்கை, ரா புரந்தர் உடன்படிக்கை. யார் யாருக்கு இடையிலனா ராஜா ஜெய்சிங்குக்கும் சிவாஜிக்கும் இடையில. எந்த வருஷம்? ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி அஞ்சு, ஒன் சிக்ஸ் சிக்ஸ் ஃபைவ், ஒன்று ஆறு ஆறு அஞ்சு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ அறுபத்தி மூணில் சைஸ்டகான துரத்தி அடிக்கிறாரு, அறுபத்தி நாலில் சூரத் நகரை கைப்பற்றாரு, அறுபத்தஞ்சில் புரந்தர் உடன்படிக்கையில் கையெழுத்து போடுறாரு. கையெழுத்து போட்டுறாங்களா சிவாஜியும் ராஜா ஜெய்சிங்கும். அப்போ அவர் சொன்னபடி அவருக்கு தன்னோட பகுதியெல்லாம் திருப்பி கொடுத்துட்றாங்க. இந்த ராஜா ஜெய்சிங் கேட்டுக்கிட்டதுக்காக தான் சிவாஜி முதல் முறையாக ஆக்ரா நகருக்கு வர்றாரு. அப்போ சிவாஜி ஆக்ரா நகருக்கு வருகை எந்த வருஷம்? ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறு. Very very important question. ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறில் தான் சிவாஜி ஆக்ரா நகருக்கு வருகை புரிகிறாங்க. யாரோட அவைக்கு? அவுரங்கசீப்பு அவுரங்கசீப்போட அரண்மனைக்கு வர்றாங்க. அங்கு கொஞ்சம் துன்பப்படுத்தப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்படுறாங்க. பின்னால் பல கூடையில் தப்பிச்சு வெளியே வந்துடுவார் சிவாஜி. ஓகேவா? சிவாஜி அவனோட மகன் சாம்பாஜியெல்லாம் கைது செஞ்சுருவாங்க. சாம்பாஜியோட ஒரு திக்கஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து கவி கலாஷ், அவர் அங்கே உதவி புரிவார். அதை பின்னால் பார்ப்போம், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அப்போ சிவாஜி ஆக்ரா நகர் வருகை எப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஆறு, ரொம்ப முக்கியமான ஒரு வருஷம். அடுத்து ஜாட் கழகம் எந்த வருஷம்னா ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒம்பது. ஜாட் கழகம் எந்த வருஷம்னா ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தொம்போது. இதை பற்றி டீட்டெயில் வேணாம், நீங்கள் காலக்கோடு அடிப்படையில் வரிசையாக மட்டும் கொடுக்கறதுக்காக நீங்கள் ஈஸியாக படிச்சுக்கிறதுக்காக கொடுத்துருக்கேன். அடுத்து சிவாஜி மீண்டும் சூரத் நகரை சூறையாடுதல் ஆயிரத்தி அறநூற்றி எழுபது, பதினாறு எழுபது. அப்போ சிவாஜி மீண்டும் எப்போ சூரத் நகரை அட்டாக் பண்ணுறாருன்னா பதினாறு எழுபது. ஏன்னா அங்கே தான் வளங்கள் அதிகமாக இருக்கும். எப்பயுமே துறைமுகத்தில் ஏற்றுமதி நடக்கும், இறக்குமதி நடக்கும், அங்கே செல்வங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், கொள்ளையடிச்சலாம். ரெண்டாவது அது யாருக்கு ஆத்திரம் மூட்டும்? கண்டிப்பாக முகலாய பேரரசான அவுரங்கசீப்புக்கு ஆத்திரத்தை மூட்டும். அதனால தான் அது மறுபடியும் செய்கிறாரு. பதினாறு எழுபது ஞாபகம் வச்சுக்கணும். சிவாஜி மன்னராக முடிசூடுதல் ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலு ரெய்கார் கோட்டையில். Very very important question. இப்போ சிவாஜி சத்ரபதி சிவாஜியாக முடிசூடுறாரு. சத்ரபதி குடையோட தலைவன், குடை தலைவன், சமஸ்கிருத சொல்லு சத்ரபதி அப்படின்றது. சத் சத்து அப்படின்னாலே கூட, பதி அப்படின்னா தலைவன். அப்போ இது எந்த மொழி சொல்லுன்னா சமஸ்கிருத மொழி சொல்லு. யாருக்கு கொடுக்கப்பட்டது? சிவாஜிக்கு. எந்த வருஷம்? ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலு. எந்த கோட்டையில்? ரெய்கார் கோட்டையில் கொடுக்குறாங்க சிவாஜிக்கு. இந்த பட்டமளிப்பு விழா முடிஞ்ச ஒரு சில நாட்களே தாய் சிஜாபாய் இறந்துடுறாங்க. இது அதோட முடிஞ்சு. அடுத்து சிவாஜி பின்னால் என்ன செய்கிறாங்க அப்படின்னா தன்னோட நிர்வாகத்தை மேம்படுத்துகிறாங்க. மேம்படுத்திட்டு அதுக்கடுத்து ஒரு சில போர்டுகளை ஈடுபடுறாங்க. அப்போ சிவாஜி நோயிற்று தான் இறக்குறாரு. எப்போ இறக்குறாருன்னா ஆயிரத்தி அறநூற்றி எண்பது, ஆயிரத்தி அறநூற்றி எண்பது, பதினாறு எண்பது ஞாபகம் வச்சுக்கணும். இதுக்கு பின்னாடி பேஷ்வாக்களோட ஆட்சிகள் நடக்கும். முதல் பேஜ் பேஷ்வா வந்து யாருன்னா, பேஷ்வானா பிரதம அமைச்சர். அஷ்டபிரதானில் பேஷ்வான்றதான் பிரதம அமைச்சரை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. பேஷ்வாவில் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது பாலாஜி. ஃபஸ்ட்டு பேஷ்வாக்கள் தனியாக நான் வீடியோ போடுறேன். பாலாஜி விஸ்வநாத் நினைக்கிறேன். அதுக்கடுத்து பாஜிராவ், அடுத்து பாலாஜி பாஜிராவ், இவங்க மூணு பேர் தான் ஆளுவாங்க பேஷ்வாக்களில். பாலாஜி விஸ்வநாத், பாஜிராவ், பாலாஜி பாஜிராவ், இவங்க மூணு பேர் தான் அந்த ஆர்டரில் வரும். முகலாய பேரரசுக்கு டஃப் கொடுப்பாங்க இவங்களும் தன்னால் முடிஞ்ச அளவு. இந்த மராத்திய பேரரசு எப்போ முடிவுக்கு வருது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.